நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூன் மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை. ரோமையிலும் நீர் சான்று பகர வேண்டும் என்கிற அந்த வார்த்தைகளை சீடர்கள் அவர்களுக்குரியதாக எடுத்துக்கொண்டார்கள். எருசலேமிலிருந்து ரோமைக்கு பயணிக்கிற ஒரு திருஅவையாக நம் திருஅவை உயர்ந்து இன்று ஒளிவீசிக் கொண்டிருக்கிறது. நாமும் ஆண்டவருக்குள் ஒளியின் மக்களாக செயலாற்றுகிறோம் என்பதை வெளிப்படுத்த இந்த நாளில் மன்றாடி இந்த நாளையும் நம்மையும் ஒப்பு கொடுத்து செபிப்போம்.
இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
இன்று திருப்பாடல் 16 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். கடவுளிடமே நாம் அடைக்கலம் புகுந்திருக்கிறோம். அவரிடமே நமக்கு உண்மையான மீட்பு உண்டு என்பதை உணர்ந்தவர்களாய் ஆண்டவரை பாடி புகழ்வோம்.
இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
திருப்பாடல் உரைக்கிறது, ஆண்டவர்தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம், எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. பல்வேறு நிலைகளில் நம்முடைய உரிமை சொத்தையும் நம்முடைய பங்கையும் இந்த உலகத்திலே மனிதர்கள் மத்தியிலே நிலைநாட்ட நாம் முயற்சிக்கிறோம். ஆனால் எல்லா சூழல்களிலும் ஆண்டவரே நமக்குரிய பங்கை காத்தளிக்கிறவர். ஆகவே அந்த நல்ல தெய்வத்தை நம்பிய பிள்ளைகளாக நம்மை ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம்.
இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகின்றேன். இரவில் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்கின்றது என்கிற வார்த்தை ஆண்டவரையே தஞ்சமென்று நம்பியிருக்கிற பிள்ளைகள், அவர் வழங்குகிற அறிவுரைகளை கேட்டு செயலாற்றுகிற பிள்ளைகள் பேறு பெற்றவர்கள். பகல் இரவு என்று பாராது எல்லா சூழல்களிலும் அவர்கள் ஆண்டவருடைய எச்சரிக்கையை மனதில் வைத்து பயணிப்பார்கள். இந்த நல்ல வாழ்க்கை முறைக்காக, இந்த நல்ல உணர்வுக்காக கடவுளுக்கு நன்றி செலுத்தி ஆண்டவரை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் இதயம் அக்களிக்கின்றது, உள்ளம் மகிழ்ந்து துள்ளுகிறது. காரணம், கடவுளுடைய பாதுகாப்பில் நாங்கள் நிலைத்திருக்கிறோம் என்கிற உறுதியை உள்ளத்திலே கொண்டிருப்பதனால் இந்த நம்பிக்கையோடு நாங்கள் தொடர்ந்து பயணிக்க எங்கள் முன்னிலையில் நிறைவான மகிழ்ச்சியை எங்களுக்கு அளித்து எங்களை ஆசீர்வாதத்தில் கொண்டு செல்ல உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.